ஹாய்மா, இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்துடலாமா? இது மாதிரி ஸ்லீவ் வந்து நான் தச்சு எடுத்துட்டேன். ஆனால் நம்மளுக்கு வந்து ரெடி அளவு சைடில் எவ்வளோ இருக்குது இந்த இடம், ஓகேவா? இதுக்கப்புறம் நம்ம தையலுக்காக ஒரு ரெண்டரை இன்ச் சாரி ஒன்றரை இன்ச் அளவுக்கு விடணும். இல்லைன்னா ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு விடணும் விடணும். ஆனால் நம்மளுக்கு துணி பத்தலை. இப்போ எப்படி ஜாயின் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ மெயின் பீஸ் அதிகமாக இருக்குது, லைனிங் பத்தலை அப்படின்னா லைனிங்கை மட்டும் ஜாயின் பண்ணிடலாம். இல்லைன்னா மெயின் பீஸை ஜாயின் கொடுத்துடலாம், ஓகேவா? லைனிங் பெருசாக இருந்து மெயின் பீஸ் பத்தலைன்னா மெயின் பீஸை தனியாக ஜாயின் கொடுத்துடலாம். இப்போ ரெண்டு பீஸுமே பத்தலை நம்மளுக்கு, ஓகேவா? இதுதான் மெயின் பீஸு, ஓகேவா? ப்ளவுஸ் பீஸோட வெளி சைடு இதுவுமே நம்மளுக்கு பத்தலை, அது மாதிரி லைனிங்குமே பத்தலை. இப்போ ரெண்டு பீஸுமே பத்தலைன்னா எப்படி ஜாயின் போட்டுடலாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோமா? இப்போ எப்படி நம்ம ஜாயின் போடுறதுன்னா வெளி சைடு, ஓகேவா? இப்போ இதுதான் வெளி சைடு, இது உள் சைடு. இப்போ வெளி சைடு வந்து அந்த வெளி கிளாத்து, ஓகேவா? அந்த மெயின் கிளாத்தை வச்சிருங்க. கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கோ இந்த இடம், ஓகேவா? இதுதான் கையோட கீழ்ப்பகுதி. அங்கே வந்து இந்த தையலுக்கும் கீழே ஒரு அரை இன்ச்சோ ஒரு இன்ச் அளவுக்கோ கிளாத் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, சரியா? இப்படி வச்சுட்டு அதே மாதிரி லைனிங் பீஸும் எடுத்திருக்கேன். அதையுமே இந்த தையலுக்கும் கீழே ஒரு அரை இன்ச் ஒரு இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த ஒட்டு கொடுக்க வேண்டிய துணி, அதுக்கு மேலே மெயின் பீஸு, ஓகேவா? அதுக்கு மேலே இந்த வெளி பீஸு, ஓகேவா? இப்படி வச்சிடணும், ஓகேவா? லைனிங்கு, ஸ்லீவ் பீஸு, அதுக்கப்புறம் இந்த மெயின் பீஸு இப்படி வச்சுட்டு நம்ம வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டு எடுத்துக்கலாம், சரியா? மூணு பீஸுமே கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. ஏன் அப்படின்னா இந்த பீஸ் வந்து உள்வாங்கி கூட இருக்கும், தையல் வந்து இப்போ ஸ்ட்ராங்காக விழுவாது, ஓரத்தில் விழுந்திருக்கும். இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன், ஓகேவா? கால் இன்ச் அளவுக்கு தையல் போட வேண்டாம், ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு தையல் போடுங்க, இல்லைன்னா பிரிஞ்சிரும், ஓகேவா? இப்போ இது மாதிரி போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ ஸ்லீவ் எங்க இருக்கு? இங்க இருக்கு நம்மளுக்கு, ஓகேவா? இப்போ கையோட அடிக்கை அளவு இங்க இருக்கு. இப்போ இந்த இடத்துல இருக்கு. நம்ம இந்த இடத்துல தையல் போட்டு வரலாம். இந்த மேல தையல் போட்டுறக்கூடாது. இப்போ இந்த தையல் வருதுல அதுல போட்டுறக்கூடாது, அதுக்கு பக்கத்துலயே போட்டு வந்துடணும், ஓகேவா? கீழே இருக்கிற கிளாத்தை இப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க.
ஓகே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா தையல் வந்து விழுந்திருக்கா அந்த இடத்துல. ஓகே, இப்போ இந்த பீஸ் அப்படியே அப்படியே எடுத்துருங்க. ஓகேவா? இப்போ என்ன பண்ணிடுவோம், இந்த பிசு பூரா உள்ளே வந்துடும். ஓகேவா? இந்த எல் ஷேப் மாதிரி இருக்குல்ல, இதுக்குள்ள வந்து பிசுறு போயிடும். ரெண்டு சைடுமே நம்மளுக்கு பிசுறு தெரியாது. ஓகேவா? இது பிசுறு தெரியாம ஆயிடும். நம்ம என்ன பண்ணலாம்னா இதுக்கு மேல ஒரு படிமான தையல். ஓகே, அதே மாதிரி இந்த இடத்துலயும் வந்து ஒரு படிமான தையல். ரெண்டு சைடுமே படிமான தையல் போட்டாச்சு. இப்போ இதுல வந்து உங்களுக்கு எவ்வளோ வந்து இந்த இடத்துல கிளாத் வேணுமோ, சரியா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ தையல் போட்டதுக்கப்புறம் இந்த பீஸ் எல்லாம் நம்ம இந்த தையலுக்கு வெளி சைடு இருக்கிற கிளாத்தை அப்படியே நம்ம கட் கொடுத்துட்றோம். ஜாயின் போடுறதுக்கு ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு வேணுமா இல்லை ரெண்டு இன்ச் அளவுக்கு வேணுமான்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ கிளாத்து வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. சரியா? ஓகே, ரெண்டு பீஸுமே நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இதில் வந்து உங்களுக்கு சில இதில் வந்து லைனிங் பீஸ் வந்து கம்மியாக இருக்கும். அதுக்கு எப்படி ஜாயின் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும்னா அதுக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அப்புறம் சில ப்ளவுஸில் வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கும் போது அந்த ஸ்டோன் வந்து ஒரு சைடாக போயிருக்கும். சரியா? இன்னொரு சைடு போயிருக்காது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து மெயின் கிளாத் மட்டும்தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். லைனிங் பெருசா பெருசாக வந்து கட் பண்ணிட்டு மெயின் கிளாத்தை மட்டும் இப்படி மேலே வச்சு நம்ம ஜாயின் போட்டு இப்படி திருப்பிக்கலாம். சரியா? அது ரொம்ப ஈஸி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? டாடா, பாய்.